வணக்கம். உயர்வெண்ணம் அறிவேன். நெறி ஐந்து உயர்வெண்ணம். படப்பகுதியில் உள்ள சொற்களை வாசிப்போமா? வாருங்கள். ஏ இ ஏய், ந இன்றி நன்றி, வா ழ் இத்து க இல் வாழ்த்துகள், வ ந இக் க இம் வணக்கம். பாராட்டு ப ரா இட்டு பாராட்டு, வை வா வாருங்கள், வா ரு இங் க இல் வாருங்கள். தயவு செய்து த ய உ தயவு செ இ து செய்து தயவு செய்து. போ. உயர்வெண்ணம் உங்களை உணர் உயர்த்தும். மாணவர்களே, மேற்காண்பனவற்றில் உள்ள பண்பு சொற்களை மட்டும் கண்டறிந்து எழுத வேண்டும். அருகில் பாருங்கள், உங்களுக்கு வாத்துக்களும் எழுத்துக்களும் உள்ளனவா? அங்கு உள்ள பண்பு சொற்களை மட்டும் எழுத வேண்டும். அதாவது உயர்வெண்ணம் காட்டும் பண்பு சொற்கள் யாவை? ஆம், நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டு, தயவு செய்து, வாருங்கள், வணக்கம். இதுபோன்று வாத்து ஒட்டி அல்லது வரைந்து எழுதுவோம். நன்றி.